அனைவருக்கும் வணக்கம். நாளை ஏப்ரல் 1ஆம் தேதி புதிய நிதியாண்டானது தொடங்க இருக்குது. பொதுவாகவே ஒவ்வொரு மாத தொடக்கத்திலையும் சரி அல்லது ஒரு புதிய நிதியாண்டு தொடங்கும் போதும் சரி, வங்கிகள் அவ்வப்போது பல்வேறு புதிய மாற்றங்களை தங்களுடைய வாடிக்கையாளருக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் ஏற்கனவே நிறைய மாற்றங்கள் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக நாளையிலிருந்து பேங்க் அக்கௌண்ட்டில் நேரடியாக கேஷாக செலுத்தக்கூடியதில் ஒரு புதிய மாற்றமானது அமல்படுத்தப்பட இருக்கிறதாகவும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் இயங்கி வரக்கூடிய State Bank, Canara Bank, Indian Bank இது மாதிரியான 12 பொதுத்துறை வங்கிகளையோ அல்லது ICICI, HDFC இந்த மாதிரி 21 தனியார் துறை வங்கிகளையோ நீங்கள் எந்த வங்கியில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலும் சரி, ரிசர்வ் வங்கியால் அறிவிக்கப்படக்கூடிய விதிமுறைகள் அப்படின்றது அனைத்து வங்கிதாரர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அனைத்து வங்கிகளுமே ரிசர்வ் வங்கியோட கண்ட்ரோலில் தான் இயங்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் கடந்த சில தினங்களாகவே நாளையிலிருந்து தொடங்கக்கூடிய புதிய நிதியாண்டில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சேனலையும் சொல்லியிருப்போம். நீங்கள் பல்வேறு சோசியல் மீடியாக்களையும் பார்த்துருப்பீங்க. அதே போல் அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது பேங்க்ல நீங்கள் கேஷாக பணம் செலுத்துறதுலையும் ஒரு புதிய சிக்கல் அல்லது புதிய மாற்றமானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து இந்த ஏடிஎம் டிரான்சாக்ஷன் சார்ஜ் ஆனது அதிகரிக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய சேம் பேங்க்ல 5 முறைக்கு மேலும் அதர் பேங்க்ல 3 முறைக்கும் மேலும் நீங்கள் உங்களுடைய ஏடிஎம் கார்டை பயன்படுத்துறீங்க அப்படின்னா 23 ரூபாய் வரைக்கும் சார்ஜஸ் வந்து அமலாக போகிறதா ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பல்வேறு தரப்புலேருந்தும் இதற்கு கண்டனங்களும் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ்க்கான ரூல்ஸ் இப்போ ஸ்டேட் பேங்க், அப்புறம் பஞ்சாப் நேஷனல் பேங்க், HDFC இந்த மாதிரி ஒரு சில பேங்க்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கனரா பேங்க் அந்த மாதிரி ஒரு சில வங்கிகளை பொறுத்த வரைக்கும் இந்த குறைந்தபட்ச மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத நாளையிலிருந்து மாற்ற போகிறாங்க. அதாவது நகர்ப்புறத்துக்கு ஒரு மாதிரியும் அதே போல் கிராமப்புறத்துக்கும் ஒரு மாதிரியான அந்த மினிமம் பேலன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகிறதா அறிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு வங்கியும் தனித்தனியான மினிமம் பேலன்ஸ் ரூல்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்தா பார்த்தீங்கன்னா அதாவது கிரெடிட் கார்டுக்கான ரூல்ஸை பொறுத்த வரைக்கும் SBI, அதே போல் வந்துட்டு HDFC இந்த மாதிரியான வங்கிகள் எல்லாமே கிரெடிட் கார்டில் இருக்கக்கூடிய ஒரு சில சலுகைகளை குறைச்சிருக்காங்க. ஒரு சில சலுகைகள் அப்படியே ரிமைனிங் ஆகும், ஐ மீன் அப்படியே மெயின்டைன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஸ்டேட் பேங்க் மாதிரியான வங்கிகள் எல்லாமே எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அதிகரிக்க போகிறதாகவும் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் தற்பொழுது அதாவது நீங்கள் பேங்க்ல போயிட்டு நேரடியாக பணம் செலுத்த போறீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்களில் பொதுவாக நம்ம என்ன செய்யணும், பேங்க்ல வந்துட்டு நீங்கள் ஒரு பணம் டெபாசிட் பண்ண போறீங்க அப்படின்னா ஒன்று அதாவது அதர் பேங்க்ல உங்களுடைய அக்கௌண்ட் இருக்குது அல்லது வேறு பிரான்ச்சில் போனீங்கன்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டை நீங்கள் இன்செர்ட் பண்ணி பணம் செலுத்துற மாதிரி இருக்கும். அல்லது சேம் பேங்க் போனீங்கன்னா நீங்கள் சலான் ஃபில் பண்ணி டேரெக்டாகவே பணம் செலுத்திக்கலாம். இது வந்துட்டு ஒரு லிமிட்டு. அதிலும் நீங்கள் 50,000க்கு மேலே பணம் செலுத்தினா உங்களுடைய பேன் ஜெராக்ஸோ அல்லது பேன் நம்பரோ நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். இது ஏற்கனவே இருந்த ஒரு நடைமுறை தான். ஆனால் தற்போது வரக்கூடிய புதிய நடைமுறையில் நீங்கள் பேங்க்ல டெபாசிட் பண்ணுறதுக்கு, அதுவும் குறிப்பாக 5000 ரூபாய்க்கு மேல் நீங்கள் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா காசோலைகள் கட்டாயமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுவாக நம்ம என்ன செய்வோம்னா விட்ராவல் பண்ணுறதுக்கு காசோலை செக்கை வந்துட்டு கொடுத்து நம்ம விட்ராவல் பண்ண பார்த்துருக்கோம். ஆனால் 5000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செக் அவசியமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறதுக்கு ஒரு ஆச்சரியமான தகவலாக தான் இருக்குது. ஏன்னா டெபாசிட் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு கேஷோடு சேர்த்து செக்கும் கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் வாடிக்கையாளர் மனதில் எழுந்த வண்ணமாக இருக்குது. ஆனால் இது தொடர்பாக கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் இன்னும் வந்துட்டு RBI தரப்புலேருந்து வெளியாகலை அப்படின்றதும் ஒரு கருத்து. பொதுவாக இதுக்கு காசோலைக்கான முக்கிய நோக்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா பாதுகாப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையானது உறுதி செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிரான்சாக்ஷன் நாங்கள் பாதுகாப்பானதாகக்கூடிய வகையில், அதே போல் மோசடிகளை குறைக்கக்கூடிய வகையில் இந்த செக்கை வந்து செக்கு டெபாசிட்டுக்கும் செக் பண்ணுறது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே நிறைய வங்கிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேங்க்குகளுக்கு நேரடியாக வராமல் எங்களுடைய ஆன்லைன் சேவைகளையோ அல்லது எங்கள் ஆப் மூலமாக வழங்கக்கூடிய சேவைகளோ பயன்படுத்துங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ஸோ அதனுடைய ஒரு அடுத்த ஸ்டெப்பாக இது இருக்கலாம் அப்படின்றதான் எங்களுடைய கருத்து. ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.